Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்காக இணைஞ்சிருக்காரு ஆம் ஆத்மி கட்சியும் சமூக செயற்பாட்டாளருமான திரு GM Shankar அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்ததா ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டிருக்காரு. அதிமுகவோட தலைமையகம் வந்து சென்னையில் இருக்கா இல்லை டெல்லியில் இருக்கா சார்?
அதிமுக தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
ஆ.
ஏன்னா இங்கே தான் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி.
ம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆரால் தொடங்கப்பட்டது, இங்கே தான் இருக்குது.
ம்.
இப்போது அதனுடைய நிலைமை வந்து சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மாறிக்கிட்டே இருக்குது.
ம். மாறிக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் ஒரு உட்கட்சி பிரச்சனையை உள்ள பேசுறதுக்கு பதிலாக நம்ம போய் எதுக்கு அமித்ஷாவை பார்த்துக்கிட்டு இருக்கணும்?
கட்சியினுடைய பலம் குறைஞ்சு குறைஞ்சி அதனுடைய தலைமையோட பலம் குறைஞ்சி மக்கள் யாருக்கு ஆதரவு தர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது தனக்கான அங்கீகாரம் கிடைக்கணும்ல.
ஆ. ம். ம்.
நீண்ட நாள் அரசியலில் இருந்தவங்களுக்கு அது நல்லாவே புரியும்.
ம்.
ஏன்னா தலைமை பொறுப்புக்கு வரணும், முதலமைச்சர் வேட்பாளராக வரணும்னா எந்த வித குற்றச்சாட்டுகளும் இருக்கக்கூடாது.
ம்.
ஊழல் குற்றச்சாட்டுகளோ அவங்களுடைய சொந்தக்காரங்களோ நெருங்கிய உறவோ பெரிய குற்றச்சாட்டில் மாட்டினாங்கன்னா அது நீண்ட கால அரசியலுக்கு ரொம்ப ஆபத்தாக போய் முடியும்.
ம். ம்.
ஒரு ஸ்திரத்தன்மை, நிலைத்தன்மை இருக்காது. பதவி ஏற்ற உடனே வேறு ஏதாவது ஒரு சங்கடம் வந்து அவங்கள பதவியிலேருந்து இறக்கிடும்.
ம்.
அப்படி ஒரு சூழலை கட்சியை கொண்டு போகக்கூடாதுன்னா எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பெரிய பேட்டி கொடுத்தாரு.
ம்.
ஆனால் அதுக்காக நான் கட்சியை விட்டே நீக்கிறேங்கிறது எல்லாருக்குமே அரசியலில் ஒரு பெரிய ஷாக்கு தான்.
அதான் பொறுப்பை விட்டு தான் நீக்கிறாங்க, கட்சியை விட்டு நீக்கல இல்லையா?
அப்படி பார்த்தாலும் பதவியில் ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர்ல, கல்வி அமைச்சராக இருந்தவர்ல, நீண்ட நாள் அரசியல் அனுபவம் பெற்றவர், முன்னாள் முதலமைச்சர் திருமதி ஜெயலலிதா அவர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
ம். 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 ம்.
அப்படி இருக்கிற ஒரு திடீர்னு நீங்கள் கட்சியிலேருந்து நீக்கினா இல்லை மக்கள் என்ன நினச்சிக்குவாங்க?
ம்.
ஒரு கட்சி நம்மளை இதுவரைக்கும் ஆண்ட கட்சின்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இவங்க தானே ஆட்சி புரிஞ்சிட்டு வராங்க.
ம்.
மக்கள் இவங்களை ரெண்டு பேரும் நம்பி தானே மாற்றி மாற்றி அங்கீகாரம் கொடுத்தாங்க.
ம்.
ஒன்று நீங்கள் ஆளுங்க, நீங்கள் சரியில்லையா நீங்கள் ஆளுங்க, உங்கள் தலைமையில் ஆளுங்க, எங்களுக்கு எப்படியா இருந்தாலும் நல்லது செய்வீங்க நம்பி தானே பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரியான ஒரு அதிரடி முடிவுகளால் இது நேரடியாக மக்களை தான் பாதிக்கும்.
ம்.
ஒரு அரசியல் கட்சியை தன்னை சரியாக நிலைநிறுத்திக்க முடியலன்னா அவங்க எப்படி மக்கள் ஆள்வாங்கன்னு ஒரு அவநம்பிக்கை வரும் இல்லையா?
ம். அது வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஈகோ இருக்கு. எங்க மத்தவங்க எல்லாம் வந்தாங்கன்னா அந்த தலைமையை வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்களோ, இல்ல அவங்க நம்ம கிட்ட இருக்கிற எம்எல்ஏக்களோ இல்ல கட்சி நிர்வாகிகளோ அவங்க பின்னாடி போயிடுவாங்களோ அப்படின்னு அவருக்கு ஒரு பயம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
அது அரசியல் கட்சிகளுக்குள்ளே இருக்கிற போட்டி தான்.
ம். ம்.
பதவிக்கான போட்டி எல்லாருக்குமே உண்டு தானே.
ம்.
யாருமே பதவி ஆசை இல்லாமல் யாரும் அரசியலுக்குள்ளே வரல. மக்களுக்கு நன்மை செய்ய வரணும். அந்த நன்மை செய்ய வரணும்னா நம்ம தலைமை இடத்துல இருந்தால் நம்ம இன்னும் நல்லா செய்வோம் அப்படிங்கிற ஆவல் எல்லாருக்கும் இருக்குது தானே.
ம். ம்.
அதே போல் இவருக்கும் இருக்குது. அதனால் அதற்கான முயற்சிக்காக அவர் போனதான் நம்ம பார்க்க வேண்டியதான். அப்படி தான் பார்த்துக்க முடியும்.
இதுக்கப்புறம் செங்கோட்டையன் வந்து இந்த கட்சியில தொடருவாரா இல்ல என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இந்த கட்சியில் தான் அவர் தொடர்வார்.
ஆ.
ஏன்னா அவர் மேலே நீண்ட காலம் அரசியலில் பணியாற்றிய ஒரு அனுபவம், முதிர்ச்சி, நிதானம், பொறுமை, இதெல்லாமே அவர்கிட்ட இருந்ததுனால இத்தனை வருஷம் அவர் அஇஅதிமுகவில் இருந்திருக்கார்.
ம். ம்.
சரி,
எடப்பாடி பழனிசாமியோட தலைமையை ஏத்துக்கிட்டே இருந்திருக்காரு.
ஆமாம், அதையும் இருந்திருக்காரு.
ம்.
அதனால் பொறுமை அவசியம்தான் அரசியலில்.
ம். ம்.
அதனால் அவருக்கு அந்த தகுதியும் திறமையும் இருக்கிறதா நம்புகிறாரு.
ம்.
அதனால தான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காதா அப்படிங்கிற உறுதிப்பாட்டை நிலைப்படுத்திக்க அவர் சென்றிருப்பார்.
ம். அவருக்கு ஒரு பொதுச் செயலாளர் ஆசை இருக்கு.
கண்டிப்பாக அரசியலில் எல்லாருக்குமே இருக்குமே. ஏன்னா அவர் அதற்கு அவர் தகுதியானவர் தான்.
இல்ல சார், தகுதியானவர் இருந்தாலும் ஏற்கனவே ஒரு பொதுச் செயலாளர் இருக்கும்போது நம்ம ஒரு கழக குரலை எழுப்புற மாதிரிலாம் இருக்கும்.
கலக குரலை அவர் எழுப்பவே இல்லை. அவர் எல்லாரையும் பிரிஞ்சு போனவங்களாம் ஒன்று சேருங்க, நம்ம ஒரே குரலோடு எல்லாரும் சேர்ந்து அஇஅதிமுகவில் பயணிக்கலாம், அது மக்களுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிற விதத்தில் தான் அவர் அந்த பேட்டியை கொடுத்தார்.
ஆ. ஆ. ம். ம். ஆமா. ம்.
அதுக்காக எல்லாம் கட்சியை விட்டு நீக்குவாங்கன்னா அது உட்கட்சி பிரச்சனை. அவங்க ஏதாவது ஒன்று இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. அது மட்டும் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
தேர்தல் நேரத்தில் எல்லாருமே ஒன்றிணைய வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏற்கனவே ரெண்டு பேரையும் கை கோர்த்து சேர்த்து வச்ச கதையெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்.
அதே மாதிரி தேர்தல் நெருங்குற நேரத்தில் கை கோர்த்துட்டா பிரச்சனை முடிஞ்சிடும், மக்களும் நிம்மதி அடைஞ்சிருவாங்க.
இல்ல சார், ஒன்றிணைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஒன்றிணைறதுக்கான வாய்ப்புகள் இது வரலும் தெரியல இல்லையா? தேர்தல் காலத்துலனா கூட கடைசி நேரத்துல கூட டிடிவி தினகரனையும் எடப்பாடி பழனிசாமி யார் ஏத்துக்குவாங்க? எடப்பாடி அவர்கள் ஏத்துப்பாங்களா என்ன?
அப்படி நம்ம பார்க்கவே முடியாது சார்.
ம்.
நாட்டு நலன் கருதி எல்லாருமே எவ்வளோ பெரிய சண்டை போட்டாலும் நாட்டு நலன் கருதியும் மக்கள் நலன் கருதியும் நாம் ஒன்றிணைஞ்சு பணியாற்றணும் அப்படிங்கிற அந்த ஒரு சொற்றொடர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து மக்களை திருப்திப்படுத்தும்.
ம். ம். ம்.
இப்படியே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த குழப்பம் நீடிச்சே இருக்கும். சண்டை போட்டால் பல முக்கியமான பிரச்சனைகளை மறந்து போயிடுவாங்க.
ம்.
அது அதற்காக கூட இருக்கலாம். இப்படியே நீங்கள் ஒரு 6 மாதம் குழப்பிட்டே இருங்க, தேர்தலும் அறிவிக்கிட்டோம்.
ம்.
கடைசி நேரத்தில் கூட்டணி அந்த அதை பற்றின பேச்சுவார்த்தை நடத்தும்போது மக்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு விடுவாங்களே, அப்பாடா சே இவ்வளோ நாள் சண்டை போட்டு இருந்தாங்க, ஒன்று சேர்ந்துட்டாங்கப்பா, இப்போ இவங்களுக்கு நம்பி போடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியாக கூட இது இருக்கலாம்.
ம். ம். பாஜக பின்னாடி ரொம்ப பெரிய கேம் விளையாடுது அப்படின்னு சொல்றாங்களே.
அதே தான் சார். அதான் அப்படியே அந்த பக்கம் காங்கிரஸ் விளையாடுதுன்னா இந்த பக்கம் பாஜக விளையாடுது. காங்கிரஸ் சேர்த்து ஆட்சிக்கு வந்த திமுக இப்போ காங்கிரஸ் கூட்டணியில் தானே இருக்குது.
ம். ஆமா.
அதே போல தான் இதே பாஜக ஏற்றுக்கிட்டு இருந்த திமுக ஏற்கனவே கூட்டணியில் இருந்தவங்க தானே.
ம். சார் அப்போ ஒரு ம்.
கேட்டால் நிலைப்பாடு அந்த சூழ்நிலையில் அந்த நேரத்தில் நாட்டை பாதுகாக்க நாங்கள் ஒன்றிணைந்தோம்னு, அதே தான் மக்களை பாதுகாக்க ஒன்றிணைந்தோம்னு இவங்க சொல்ல தான் போகிறாங்க.
ஆ. ம். ம்.
பாதிப்பு என்னவோ மக்களை வச்சு தான், அரசியலும் மக்களை வச்சு தான். இவங்களாம் சண்டை போட்டாலும் எங்கே வந்து நிற்கணும்?
ம். ம்.
திரும்பி மக்கள்கிட்ட தான் வந்து நிற்கணும்.
மக்கள்கிட்ட தான் வந்து.
எனக்கு ஓட்டு போடுங்கன்னு எங்கே வந்து நிற்கணும்? மக்கள்கிட்ட. அப்போ மக்களை திருப்திப்படுத்தாமல் இந்த பிரச்சனை முடியாது.
ம். இல்ல சார், பாஜக வந்து எல்லா உட்கட்சியிலையும் போயிட்டு ஒரு பஞ்சாயத்து பண்ணிட்டு, இப்ப மகாராஷ்டிரா என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம், இப்ப ஆந்திரால என்ன நடக்குதுன்னு பார்க்குறோம், இப்ப தமிழ்நாட்டுல இப்படி நடந்துட்டு இருக்கு. எல்லா உட்கட்சி மோதல்களையும் போயிட்டு ஒரு பஞ்சாயத்து ஒரு பெரிய நன்மனப்பான்மை பண்ணிட்டே இருக்காங்களோ. ஆம் ஆத்மியில கூட முதலமைச்சர் தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு ஏக்நாத் ஷிண்டே எல்லா இடத்துலையும் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடய பாஜக செயல்பட்டு இருக்கோம்.
ஒரு அரசியல் கட்சி நீண்ட நாளாக ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, சித்தாந்தத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
பாஜக அதே மாதிரி ஒரு சித்தாந்தம் சொல்லிக்கிட்டே இருந்தது, ராமர் கோயில் கட்டியே தீருவோம், ராமர் கோயில் கட்டியே தீருவோம், கட்டியே தீருவோம்.
ம்.
கட்டி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா நாட்டில்?
ஒரு அகண்ட பாரதம், இந்துத்துவா.
அதான் அகண்ட பாரதம்னு ஒரு அடுத்த சித்தாந்தமாக என்னவா அவங்க வச்சுருப்பாங்கங்கிறது நாட்டு மக்களுக்கே வெளிச்சம். நம்ம புதுசாக ஒன்றும் சொல்ல தேவையில்லை.
ம். ம்.
என்ன சொல்ல போகிறாங்க? ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே தேர்தல், அப்புறம் அடுத்து ஒரேங்கிறது எங்கே வந்து நிற்குங்கிறத நம்ம பார்க்க தான் போகிறோம்.
ம்.
ஸோ அந்த சித்தாந்தத்தை கொண்டு வரணும்னா அவங்க எல்லா மாநிலத்திலையும் அவங்களுடைய பங்கு இருக்கணும் இல்லையா? அரசியல் பங்கு இருக்கணும் இல்லையா? அதற்காக அவங்க ரொம்ப சிரத்தை எடுத்து பயன்படுறாங்க. அது நேராக மக்களை என்னைக்கு பாதிக்குதோ அன்னைக்கு மக்கள் முடிவு பண்ணிக்குவாங்க, இவங்க வேணுமா வேணாமா.
ம். தமிழ்நாட்டில் எத்தனை முனை சார் போட்டி இருக்கும்?
பல முனை போட்டி, இப்போவே பல முனை போட்டி தான் சார்.
இல்ல 4 முனை தான் இதுவரையிலும். 4 முனை போட்டி தான் இதுவரையிலும்.
நான்கு முனைனா இல்லை, வேற பல முனைகளை இவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
ம்.
பல முனைகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. எந்த கட்சி தனியாக நிற்கிது?
இல்ல எந்த கட்சியும் இல்ல. அதனால தான் 4 கூட்டணிகள் இருக்குமான்னு கேக்குறேன்.
அதான் கூட்டணியே பல முனை தான் சார்.
ம்.
அது ஒரு முனைனே சொல்ல முடியாது.
ம்.
எந்த நேரத்தில் எவங்க மாறுவாங்கன்னு சொல்லவே முடியாது. திடீர்னு இன்னைக்கு அவங்க பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பாங்க, நள்ளிரவில் பேச்சுவார்த்தை முடிப்பாங்க, காலையில் போய் வேற கட்சியும் கூட கூட்டணி வச்சு பேசுவாங்க.
ம்.
இல்லை எங்கே இருக்குது ஜனநாயகம்? யாரை கேட்குறாங்க?
அதுவும் ம்.
மக்களை கேட்டாங்களா?
ம்.
இவங்களை தேர்ந்தெடுத்து அனுப்புனது யாருக்கு? மக்களுக்காக. எனக்காக போய் சட்டமன்றத்தில் பேசுங்க, எனக்காக போய் நாடாளுமன்றத்தில் பேசுங்கன்னு சொன்னாங்கல்ல.
ம். ம்.
ஆனால் இவங்க கூட்டணி சேரும்போது மட்டும் மக்கள்கிட்ட கேட்டாங்க.
அவங்க கட்சி நலனுக்கு எது சரியா இருக்கும்? ம்.
இல்லையே, உங்கள் கட்சி ஜனநாயகப்படி எங்களை தேர்ந்தெடுத்தா உங்களுக்காக நாங்கள் நல்லது செய்வோம்னு வந்து நிற்கிறப்போ நீங்கள் எங்களை கேட்காம நீங்களே போயிட்டு வேற ஒரு முடிவு எடுத்தா அது மக்களுக்கு எதிரானது தானே.
ம். இப்போ
அதனால தான் இந்த மாதிரியான சித்தாந்தத்தை உடைக்கணும் அப்படின்னா நாம் வேற ஒன்று சொல்லுவோம்.
ம். ம்.
அப்போ தான் இவங்க மக்கள் குழம்புவாங்க.
ம்.
அப்போது இவங்களுக்கு இவங்க பரவாயில்லையே, இவங்களாம் இவ்வளோ நாங்கள்லாம் பார்த்தாச்சு, புதுசாக யாரையா கொண்டு வருவோங்கிற அந்த மைண்ட் செட்டை கொண்டாந்து மக்கள்கிட்ட திணிக்க பார்க்குறாங்க.
ஆ. இப்ப இப்படி எதிர்க்கட்சிகள் சண்டை போட்டுட்டே இருக்க, நீங்க கூட நடுவில் சொன்னீங்க திசை திருப்பறதுக்கான வேலை கூடன்ட்டு. இப்போ வந்து ஆளுங்கட்சி மேல எந்தவித கோவமோ இல்ல அவர்கள் மேல எந்தவித விமர்சனமோ மக்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அதிருப்தியை வந்து எதிர்க்கட்சிகள் ஒழுங்கா யூஸ் பண்ணிக்க மாட்டாங்களா, இல்ல அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு அதை வந்து ஆளும் வர்க்கத்தையே காப்பாற்ற நினைக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
நிச்சயமாக அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா சண்டை போட்டால் மக்கள் வந்து பல விஷயங்களை மறந்துடுவாங்க.
ம். ம்.
ஒரு பிரச்சனையை அதிகமாக பேச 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 ஏற்கனவே மக்களுக்கு என்ன துயரம் நடந்ததுங்கிறது மறந்து போயிடுது.
ம். ம்.
அதனால் அதை அப்படியே புது பிரச்சனைக்கு தாவிடுறாங்க.
ம்.
இதை தான் அவங்க இந்த சித்தாந்தத்தை திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய விஷயம் உலாவிக்கிட்டே இருக்குது.
ம்.
கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலத்தில் பேஸ் பண்ணி தான் இவர் எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் இவர் இருக்கார்ல திமுகவில் செந்தில் பாலாஜி, அவர் வந்து பெரிய டான், அவர் பெரிய ஸ்கெட்சே போட்டு வச்சுருக்கார் கொங்கு மண்டலம்னு.
ம். கொங்கு நாடு. ம். ம்.
இந்த கொங்கு மண்டலங்கிற வார்த்தை மன்னராட்சி முறைப்படி கொண்டு வராங்க.
ம்.
நாளைக்கு கொங்கு மண்டலம்னு சொன்னால் அடுத்து என்ன சொல்லுவாங்க? சோழ மண்டலம் சொல்லுவாங்களா?
இல்ல அது ம்.
சேர மண்டலம் சொல்லுவாங்களா? பாண்டிய மண்டலம்னு சொல்லுவாங்க, பல்லவ மண்டலம்னு சொல்லுவாங்க. இது எங்கே வந்து இடிக்கும்னா மறுபடியும் மன்னராட்சிக்கு மக்களை பழக்கப்படுத்துறதுக்கான ஒரு யுக்தி.
ம். ம்.
இது ஒரு லாங் டேர்ம் அஜெண்டா. இந்த வார்த்தை கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள்கிட்ட பழகி போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக கொங்கு மண்டலம்னு சொல்கிறது ஒரு ஜாதியை சார்ந்தது தானே.
இல்ல, அரசியல் ரீதியாகவும் இந்தந்த மண்டலத்தை பார்த்துக்கணும்.
எல்லாருக்கும் அரசியல் ரீதியாக ஒரு ஒரு ஏறு டெல்டாங்கிறது ஒரு நிலப்பரப்பை சொல்ல வேண்டிய ஒரு விஷயம்.
இப்ப டெல்டா மாவட்டங்கள்னு இருக்கு. ஆமா. ம்.
கொங்கு மண்டலங்கிறது ஒரு ஜாதி சார்ந்த விஷயம்.
ம்.
இப்போ அங்கேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. கொங்கு மண்டலம் கொங்கு மண்டலம்னு ஆரம்பித்தா அது வேற இந்த மாதிரி நான் சொன்ன சேர சோழ பாண்டிய பல்லவ மண்டலத்தில் போய் நிற்கும்.
ம்.
அது மீண்டும் ஒரு பெரிய பிரித்தாளும் சூழ்ச்சியை உருவாக்கும். சரிப்பா, நீ இந்த பக்கம் வட மாவட்டத்தில் இவர் இருக்கார் பாமக, இது உங்கள் மண்டலமாக அறிவிச்சிடலாம், நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு ஒரு பெரிய ஆசையை காட்டிட்டா என்ன ஆகும்?
ம்.
தமிழ்நாடை ரெண்டாக பிரிக்கிறது இவங்களே ஒத்துக்குவாங்க.
ம்.
நமக்கு ஆட்சி கிடைச்சா போதும் அப்படின்னு இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. நீ தான்ப்பா, நீ பார்த்துக்கோ, இனிமேல் என்னது வட சென்னை ஒன்று தான், தென் சென்னை ஒன்று தான், விழுப்புரம் ஒன்று தான், கடலூர் ஒன்று தான் அப்படின்னு பிரிச்சுட்டா பிரித்தாள சூழ்ச்சி போய் மக்கள் வந்து மன்னராட்சிக்கு பழகிடுவாங்க. அதற்கான யுக்தி தான் இப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொண்டு வருது. இது மிகப்பெரிய ஆபத்து. இதை மக்கள் தான் புரிஞ்சுக்கணும், அரசியல்வாதிகள்லாம் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை.
இப்ப என்னன்னா விஜய் அவர்களோட சுற்றுப்பயணம் இப்ப வந்து அறிவிப்பு வெளியே இருக்கு. இந்தந்த டேட்ல எல்லா சனிக்கிழமையும் வந்து அடுத்த 2 மாசத்துக்கு வந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யறாரு. எந்த அளவுக்கு சார் தாக்கத்தை ஏற்படுத்தும்?
எந்த அளவுக்கும் தாக்கத்தை ஏற்படுது. அவர் வந்து வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
எஸ்.
இந்த ஐடி பீப்புளெலாம் வீக்கெண்ட் பார்ட்டிக்கு போவாங்க, இவர் சனிக்கிழமையில போயிட்டு மக்களை சந்திக்க போகிறேன்றாரு.
ம்.
அரசு அலுவலகங்கள் செயல்படுறது வாரம் முழுக்க அந்த 5 நாட்கள், திங்கள்லேருந்து வெள்ளி வர.
ம். ம்.
ஒரு சனிக்கிழமை மக்களை போய் சந்திச்சு எந்த குறையை கேட்டு எந்த இதை போயிட்டு ஆஃபீஸரை பார்க்க முடியும்? மக்கள் எதுவும் என்ன தெரியுமா?
ஆபீசரை பார்க்கலாம், டைரக்டா மக்கள் கிட்ட தானே போய் பேச போறாரு.
இல்லை சார், இது ஏற்கனவே இருக்குது சார்.
ம்.
அரசியலை புதுசாக நான் ஏதாவது செய்ய போகிறேன்னா கொஞ்சம் முன்மாதிரியாக நடந்துங்க.
சார் மக்களை போய் சேர்க்கறது தானே சார் கடைசி அந்த எண்ட் ஆஃப் the எல்லா தலைவர்களும் செய்வாங்க.
இருங்க சார், மக்களை போய் பாருங்க சார், பார்த்த பிறகு என்ன சார் செய்வீங்க?
ஆ. அவரோட கோரிக்கைகள்லாம் கேட்டுக்கிட்டு அடுத்து ம்.
நீங்கள் சனிக்கிழமை வந்து பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் படுத்து தூங்கிட்டா திங்கக்கிழமை அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. வெறும் 6 மாதத்தில் ஒரு அரசாங்கத்தை புரட்டி போடுறாங்கிறது சாதாரண காரியம் இல்லை. நிறைய தகவல்களை சேகரிக்கணும், மக்கள் நல பணிகளை போய் பார்க்கணும்.
ம்.
முதல்ல அந்த இடம், வட்டாரம், மாவட்டம் எப்படி இருக்குன்னு போய் பார்த்து அதனுடைய தரவுகளை எடுக்கிறதுக்கு 8 மாதம் பத்தாது. அதனால் வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் ஒத்து வராது
சார் தமிழ்நாடு ஃபுல்லா நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான லிஸ்ட்டை கொடுத்துட போறாங்க. இருந்தாலும் மக்கள்கிட்ட வேற ஏதாவது குறைகள் இருக்கா அப்படின்னு போய் டைரக்டா விஜய் அவர்கள் பேச போறாங்க. மக்கள் அவர்கள் குறைய சொன்னாங்கன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர்களை தான் நிறைவேற்ற போறாங்க. இதுதானே ஒரு டேர்ம், லாங் டேர்ம் கோலா வச்சிருக்காரு அவரு.
சார். இப்போ நம்ம நவீன காலத்தில் இருக்கோம்.
ம்.
எல்லாமே உங்கள் மொபைல்லேருந்து உட்காந்த இடத்துலேருந்து கம்ப்ளைண்ட் போட முடியும்.
ம். ஆமா. ம்.
கிரீவன்ஸ் ரெட்ரஸல்னு எல்லா ஆப்ஷனும் கொடுத்துட்டான், மொபைல்லே கொடுத்துட்டான்.
ம்.
உட்காந்த இடத்துல அப்படி ஃபோட்டோ எடுக்கலாம், அப்படியே குறைகளை அனுப்பலாம். வித்தின் அ வீக் அதை சரி பண்ணிட்டாங்களே இல்லைன்னு உங்களுக்கு மெசேஜே வந்துடும்.
ம்.
இப்படிப்பட்ட அரசாட்சி நடந்துகிட்டு இருக்கிற டைமில் போய் நீங்கள் சனிக்கிழமையில போய் மக்களை பார்த்தீங்கன்னா என்ன சார் செய்வீங்க?
ம். சார் மக்களை பார்க்கும் போதும் மக்களை பார்க்கறாங்கன்னு சொல்றீங்க. மக்களை பார்க்காத போதும் பாருங்க வீட்டிலேயே உட்காந்துருக்காரு, மக்களை பார்க்கவே வர மாட்டேன்னு. அப்ப என்னதான் சார் பண்ணணும்? மக்களை பார்க்க வராத போது இங்க பாருங்க வீட்டிலேயே உட்காந்துருக்காங்க, பண்ணையாரத்தனமா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னீங்க. இப்ப மக்களை பார்க்கறதுக்கு வரும்போதும் அவரை நீங்க விமர்சனம் பண்றீங்க. என்னதான் சார் பண்ண அவரு?
மக்களை எப்போ பார்க்கணும்னு ஒரு சூழ்நிலை இருக்குல்ல.
சார்
6 மணிக்கு மேலே நீங்கள் மீட்டிங்கே நடத்தலைனாக்கா, இருங்க சார் ஒரு நிமிஷம், ஒரு பொதுமக்கள் எல்லாருமே வேலைக்கு, அவர் மட்டும் வேலையில் இல்லை, எல்லாருமே வேலையில் தானே இருக்காங்க.
சார் உங்க இல்ல சார், உங்களுக்கு தேவையான போது தான் அவர் பண்ணணும் அப்படின்னு சொல்றதே கொஞ்சம் சரியா இருக்குமா சார்?
இவர் எல்லா பணியும் சார் மக்கள் அதான் சார் எதிர்பார்ப்பாங்க. யாரும் வேலை வெட்டி இல்லாமல் இல்லை. விவசாய கூலிகள்லாம் காலையில் 7 மணிக்கு களத்துக்கு போனாங்கன்னா, நம்ம வயலுக்கு போனாங்கன்னா சாயங்காலம் 5 மணிக்கு தான் சார் வருவாங்க. அவங்க வேலை முடிச்சுட்டு வந்து வீட்டில் உக்காந்துருக்கிற நேரத்தில் தான் அரசியலை பற்றி பேசுவாங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் ஓய்வு எடுக்கிற 2 நாளில் போய் நீங்கள் வீக்கெண்ட் மட்டும்தான் நான் பாலிடிக்ஸ் வருவேன், மக்களை வந்து சந்திப்பேன்னா அது அரசியல் கிடையாது. 24x7 மக்களை போய் நேரில் பார்க்கணும், மக்கள் இருக்கிறப்ப போய் பார்க்கணும்.
அவர் போய் ம்.
அவங்க பணியில் இருந்தாலும் எலெக்ஷன் டைமில் மட்டும் நேராக போகிறீங்க, போய் தோசை சுடுறீங்க, பரோட்டா போடுறீங்க, எப்படி இது? அப்போ மட்டும் அவங்களோட போய் எல்லா நேரத்துலையும் அவங்க தூங்குற நேரம் முத கொண்டு முன்னாடி தவிர மற்ற எல்லா நேரத்துலையும் போய் தொந்தரவு கொடுக்குறீங்களே.
ம்.
காலைல ஊறுறீங்க, ஏன் காலைல விழ மாட்டாங்களா? விஜய் மட்டும் விழுவாங்க தானே?
ம்.
விஜய்க்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி விஜயும் காலைல விழுந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நான் என்ன சொல்கிறேன், எலெக்ஷன் நேரத்தில் வரும்போது எந்த நேரமாக இருந்தாலும் போய் தொந்தரவு கொடுக்க தயாராக இருக்கீங்க மக்களை போய் பார்க்க.
ம்.
அப்போ மட்டும் உங்களுக்கு நேரங்காலம் தெரியாது. ஆனால் முன்னாடி வரும்போது மட்டும் நீங்கள் நேராக சனிக்கிழமை மட்டும்தான் போவீங்க. இது என்ன வீக்கெண்ட் பார்ட்டியா? அது அரசியல் சார்.
சார்
மக்களை சந்திக்கணும்னா எல்லா நேரத்துலையும் தான் சந்திக்கணும்.
சார் எல்லா நேரத்திலும் அவர் இந்த வாட்டி முதல் கட்ட சுற்றுப்பயணமா எல்லா சனிக்கிழமையும் போயிட்டு இருக்காரு.
சரிங்க சார், அது அவருடைய கட்சி பிரச்சனை, அவருடைய ஸ்டைலை அவர் பயன்படுத்திக்கிட்டோம்.
ஆமா. ஆ.
ஆனால் மக்கள் முடிவு பண்ணிக்குவாங்க.
மக்கள்
ஆமாம், என்னைக்கு நீங்கள் என்னைக்கு வரீங்களோ ஓகே, வீக்கெண்ட்லேயே வரீங்க, சரி வாங்க பார்த்துட்டு போங்க, அவ்வளோதான் அவருக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும்.
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவரும் தங்களோட சுற்றுப்பயணம் இன்னைக்கு கூட உதயநிதி அவர்கள் தொடங்கியிருக்காரு, பாமக தொடங்கியிருக்கு, தேமுதிக போய்கிட்டு இருக்காங்க, எடப்பாடி அவர்கள் போயிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு தாக்கத்தை சார் ஏற்படுத்தும்? ஏன்னா எல்லாருமே நீங்க சொன்ன மாதிரி போன்ல இருந்தே உட்காந்து பாத்துக்கலாம். டைரக்டா போய் இப்ப மக்களை சந்திக்கிறது மூலயமா என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நேரடியாக பார்க்குறது என்ன ரிமைண்டர். இப்போ ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டி இருக்கிறவங்க ரிமைண்ட் பண்ணுறதுக்கு போது போவாங்க, நினைவுபடுத்திக்கிறதுக்கு.
ம். ம். ஆ.
ஏய் நாங்கள் இருக்கோம்ப்பா, ஏற்கனவே செஞ்சுருக்கோம்ப்பா, மறந்துடாதீங்கப்பா, நாங்கள் இவ்வளோலாம் செஞ்சுருக்கோம், தயவுசெய்து மறந்துடாதீங்கப்பா, கடைசி நேரத்தில் புதுசாக ஒருத்தாங்களாம் வந்துட போகிறாங்க, மறந்துடாதீங்கன்னு ஒரு ரிமைண்டர் கொடுக்கறதுக்காக தான் இவங்கெல்லாம் போகிறாங்களே தவிர, ஏற்கனவே ஆட்சியில் இருந்தது அது இதெல்லாம் சரியாக போயிடுச்சா, அங்கே இருக்கிற வட்டம், சதுரம், கிளை, ஒன்றியம், மாவட்டம் இவங்களை கேட்டாலே அவங்களுக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல இதெல்லாம் போயிருக்காப்பா, நம்ம திட்டங்கள்லாம் கரெக்டாக போயிருக்கா, அரசோட திட்டம்லாம் சரியாக போய் சேர்ந்துருக்கா அப்படின்னு மானிட்டர் பண்ணுறதுக்கு அவங்களுடைய நிர்வாகிகளை வச்சு அவங்க அனுபவிச்சிருவாங்க.
ஆ. ம். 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 ம்.
ஆனாலும் இதெல்லாம் சரியாக போய் சேர்ந்துருக்கா, நம்ம கட்சிக்காரங்க நமக்கு தான் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிங்கப்பா அப்படிங்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப அவங்க மக்கள்கிட்ட போகிறாங்க, தினமும் போகிறாங்க.
ம். ம்.
வீக்கெண்டில் போனால் அவங்களே மறந்துடுவாங்க.
வீக்கெண்ட்ல போனா விஜய் அவர்கள் வந்தா மறந்துடுவாங்களா சார்?
எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டிக்கே இந்த பிரச்சனை. அரசு
விஜய்க்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருமா சார்?
வரும் சார், கண்டிப்பாக வரும் சார். ஏன்னா ஆட்சியில் இருக்கிறவனே நம்மளை கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் இருக்கு
சார் முதல்ல எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு தான் நாங்க அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்ன ஒரு தலைவரை நீங்க மக்கள் வந்து மறந்துடுவாங்கன்னு சொல்றீங்க.
சார். திரைத்துறைங்கிறது ஒரு ஃபேம்.
ம்.
திரும்ப திரும்ப கூட இன்றைக்கி நீங்கள் கூட கேசட் வாங்கினா ஓடிடியில் கூட போட்டு பார்த்துக்கலாம்.
ம்.
அது எப்படி அரசியலாகும்? நீங்கள் என்ன மேஜிக் பண்ணீங்க அரசியலில்? ஏதாவது செஞ்சுருக்கீங்களா? செஞ்சுருக்கீங்களா மீன்ஸ் மக்களுக்காக போய் குரல் கொடுத்தீங்களா? யார்கிட்ட குரல் கொடுக்கணும்னு தெரியுமா?
ம்.
உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஒரு மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க. நீங்கள் சென்னையில் இவ்வளோ பெரிய கட்சின்னு சொல்றீங்களே, அவருக்கு சென்னையில் ஆஃபீஸ் இருக்கா?
சென்னையில் முதல்ல ஆஃபீஸ் இருக்கா?
பனையூர்ல வச்சிருக்காரு.
பனையூர் எங்கே இருக்குது? அது டிஸ்ட்ரிக்டே வேறு, தெரியுங்களா?
ம்.
அந்த அரசியல் புரிதலே இல்லாமல் பல பேர் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் முதல்ல தலைமைக்கு வாங்க, எல்லா இடம் டிஸ்ட்ரிக்டும் போங்க.
சார், நீங்க அதாவது மக்களை சந்திக்கணும்னு சொல்றீங்க. அவர் போனா ஏன் சனிக்கிழமை வராங்க அப்படின்னு கேக்குறீங்க. கட்சி அலுவலகம் வச்சிருக்காரு, பனையூர்ல தான் வச்சிருக்காரு. அப்ப ஏன் சென்னையில வைக்கலன்னு கேக்குறீங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரியே அவர் அரசியல் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களோன்னு தோணுது.
திரைத்துறையில் அவர் இருக்கும்போது எனக்கு பிடிச்ச மாதிரி நடிச்சிருந்தா தான் நானே கை தட்டுவேன்.
சார், பெரும்பாலானவர்களுக்கு பிடிச்சிருக்கு.
இருங்க, நான் ரசிகராக இருக்கும்போது எனக்கு பிடிச்ச மாதிரி நடித்தா தான் கை தட்டுவேன்.
ம்.
எதை நினைச்சாலும் கை தட்டிட்டு போகிறதுக்கு ரசிகரே இல்லை. படம் நல்லா இல்லைன்னா ஏய் என்னப்பா அது தப்பாக நடிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிற எண்ணம் இங்கே இருக்கிறப்ப, நான் எதிர்பார்க்கிற அரசியல் எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேணும்னா எனக்கு என்ன அடிப்படை வசதிகளை நீ செஞ்சு கொடுத்த, அதுக்காக நீ என்ன பேசுன, என்ன செஞ்ச, ஒரு கடிதம் எழுதுனியா, எனக்காக போய் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் போய் பார்த்தியா, தாசில்தாரை போய் பார்த்தியா, மினிஸ்டர் போய் பார்த்தியா, எம்எல்ஏ போய் பார்த்தியா?
சார். ம். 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 இல்ல சார். ம். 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 அது ம்.
நல்லா புரிஞ்சுக்கங்க.
இங்க யாருமே சரியில்லை.
நீங்க கட்சி ஆஹா கிடையாது.
நாங்க வந்து
சரியில்லைனாலும் அவங்க தான் தாசில்தார், அவங்க தான் எம்எல்ஏ, அவங்க தான் எம்பி. நீங்க இன்னைக்கு
அதான் இங்க யாருமே சரியில்லை, நாங்க வந்து சரி செஞ்சிடறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
நீங்க சரி செய்யற வரையும் அதே நிலைமையில இருக்கணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய மோசமான அரசியல் அணுகுமுறை. நான் வந்தா சரி செஞ்சிருங்கிற நோக்கம் சரி, ஆனா அது வரைக்கும் இப்படியே இருக்கட்டும், நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன், நான் வந்தாதான் சரி செய்வாங்கிறது மோசமான அரசியல் அணுகுமுறை. அதை தான் நாங்கள் எங்களுக்கு நினைச்ச மாதிரி தான் ஒருத்தன் வரணும்னு எதிர்பார்க்குறப்ப அவங்ககிட்ட எல்லா குணமும் இருக்கான்னு நாங்கள் பார்ப்போம்.
இல்ல சார்.
நானே ஒரு அரசியல் கட்சியில் இருக்கும்போது இப்படி தான் யோசிப்பேன்.
ம்.
இப்போது என் டர்ன் வரட்டும், நான் பார்த்துக்கிறேன், அது வரைக்கும் நான் இப்படியே தான் இருப்பேன், நாடு நாசமாக போட்டுன்னு நினைப்பீங்களா?
ம்.
அதான் ஒரு உண்மையான அரசியலா? அப்படி கிடையாது. நான் வராத பட்சத்திலும் நான் எதிர்பார்க்கிற அரசியல், நான் எதிர்பார்க்கிறங்கிற அந்த தொனி இருக்குல்ல, மக்களுக்கு நன்மை செய்கிற அரசியலை நான் மக்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு தான் ஒருத்தன் பேசணும்.
ம். ம். ம்.
நான் வர்ற வரையும் இப்படி நாடு மோசமாகவே இருக்கட்டும், நான் வந்து வருவேன் வருவேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்டா ஒருவேளை அவர் தோத்துட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை அவர் தான் என்ன பண்ணுவார்? அப்படியே விட்டுருவாரா?
அப்ப எதிர்கட்சி அரசியல் செய்வார்.
முடியாது. எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு நீங்கள் எம்எல்ஏ ஆகணும் சார். ஓ, உங்கள் கட்சி படுதோல்வி அடைஞ்சிருன்னு வச்சுக்குவோம், ஒரு பேச்சுக்கு சொல்லுவோம், படுதோல்வி அடைஞ்சிருது, என்ன பண்ணுவீங்க?
இல்லை. ம். ம்.
அதுக்கப்புறம் படம் நடிக்க போயிருவீங்களா?
இல்ல, ஆளுந்தரப்புக்கு எதிராக அப்ப இறங்கி செய்யறதுதான்.
இப்பவே குரல் கொடுக்கலையே.
ம்.
நீங்கள் ஊர் ஊராக பயணம் போகிறத பற்றி நாங்கள் விமர்சனம் பண்ணல, ஆனால் அந்த பயணத்தின் மூலமாக மக்களுக்கு செய்கின்ற சேவை என்ன?
ம். ம்.
நீங்கள் வந்தால் பெருங்கூட்டம் கூடுது, மக்களுக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரி வருது, டாஸ்மாகெல்லாம் இழுத்து மூடுறாங்க, ஓவர் க்ரௌடு அப்படிங்கிறது அடிக்கடி இருந்ததுன்னு வச்சுங்க, அங்கே வந்து சட்டம் ஒழுங்கு தான் கெடும். அந்த மக்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. உங்கள் தொண்டர்களே நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியல. போன தடவை கூட கேட்டப்போ இராணுவ கட்டுப்பாடுனாங்க, அப்படியா இருந்தாங்க? அப்படி கையை அசைச்சா அவங்க உட்காரணும், அதுதான் இராணுவ கட்டுப்பாடு. அப்படி இல்லை. இளைஞர்கள் திரையில பார்த்து அந்த அந்த மேஜிக்கை பார்த்து ஒரு ஹீரோ வந்து எல்லாத்தையும் தட்டி கேட்குறாங்கிற அந்த ஒரு மாயை தான்.
ம்.
அது நேராக வரும்போது நீங்கள் தட்டி கேட்குறது எங்கே போய் கேட்கணும்?
அரசு அதிகாரிகள்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட உங்கள் நிர்வாகிகளை அனுப்பி போய் இதை கேளு, இந்த மனு எழுதி கொடு, சரி செய்யலைன்னா அதுக்கப்புறம் நானே செக்ரட்டரியேட் வரேன், நானே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட வரேன் அப்படிங்கிற அரசியல் அணுகுமுறை தான் எல்லாருக்கும் பிடிக்கும்.
ம். ம்.
அதுவே செய்யலை சார். மக்கள் புதுசாக எதிர்பார்க்குறாங்க சார். எல்லா அப்ரோச்லேயும் புதுசாக. படத்தில் மட்டும் டைலாக்ல அந்த பிராண்டே உடைச்சிருவேன் அப்படின்னு ஒரு சர்க்கார்னு ஏதோ ஒரு படம் வந்துச்சுல்ல, என்ன பிராண்டை உடைச்சிங்க நீங்கள்? அரசியலில் புதிய அணுகுமுறைன்னு ஒன்று இருக்குல்ல, யாருமே செய்யலைன்னா வெறுப்பு தான் தட்டும். ஏன்னா இவனும் வந்து எதுவுமே மக்களுக்காக பேசலை அப்படின்னு வரும்போது அதுக்கு ஏற்கனவே உள்ளவங்களே பரவாயில்ல போட்டிருக்கு, அவங்கள நம்மளால நமக்கு நல்லது செய்வாங்கிற மன
ம். இன்னும் 7 மாசத்துல பேசுவாங்கன்னு நீங்க நினைக்கலையா சார்?
இல்லை சார்.
இன்னும் 7 மாசம் இருக்கே சார் தேர்தலுக்கு.
அப்படி தானே சார். அவர் முதல் ரெண்டாவது மாநாடு போட்ட பிறகு சொன்ன கருத்தை அவங்க உள்வாங்கினாங்களான்னு தெரியல.
ம். ம்.
அப்போவே இந்த கருத்துக்கள் சொல்லப்பட்டது.
ம்.
ஒரு அரசியலுங்கிறது அடுத்த செகண்ட் யார் ஆலோசனை சொன்னாலும் நல்லது சொல்கிறாப்பா கேட்டுக்கலாம், ஏதோ புதுசாக சொல்கிறாங்க போட்டிருக்கு, பரவாயில்லையா, இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு பண்ண வேண்டியதானே.
ம். ம்.
யாராவது காப்பிரைட் கேட்க போகிறாங்களா? அவங்க சொன்னதுனால தான் அவங்க செஞ்சுட்டாங்க. கிடையவே கிடையாது. இப்போ இருக்கிற அரசாங்கமே நம்ம அரசாங்கத்திட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோம், அந்த கோரிக்கை அரசாங்கம் ஏற்றுக்குச்சுன்னா நாங்கள் சொன்னாதான் தான் அது அரசாங்கம் செஞ்சுச்சுன்னு நாங்கள் அதை கொண்டாடுவோம். ஆனால் அரசாங்கம் அப்படி கொண்டாடுறது கிடையாது, அது அவங்களே செஞ்சதாக தான் காட்டுவாங்க.
ம். ம்.
புரியுதா? அப்படியே செஞ்சுட்டு போங்க, நல்லது நடக்குது இல்லை, அதை கூட செய்ய மாட்டேன் நான், ஆனால் ஊரை மட்டும் சுற்றி சுற்றி பார்ப்பேன் அப்படிங்கிற அந்த அரசியல் அணுகுமுறை ஈடுபடாது. மக்களும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஏதாவது ஒரு மாற்றம், புதுசாக ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா ஏதாவது ஒன்று செஞ்சு காட்டுங்க.
ம்.
அப்பா தவெக நிர்வாகிகள் வந்தாங்கப்பா, இன்னொரு அரசியல் கட்சி ஆம் ஆத்மி வந்தாங்கப்பா, இந்த விஷயத்தை எடுத்து முன்னிறுத்தி நடத்துனாங்க, அதன் மூலமாக ஒரு மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு ஒரு 10 பேர் பேசட்டுமே.
ம்.
அப்படி பேசுகிற மாதிரி நடந்தால் தான் தூக்கி கொண்டாடுவோம், அது யாராக இருந்தாலும். அதை தானே எதிர்பார்க்குறோம். அரசியலில் புதுமைனா வேற என்ன? ரேம்ப் வாக் போகிறதா, அவ்வளோ 10 லட்சம் பேர் 5 லட்சம் பேர் ஒரு இடத்துல குமிக்கிறதா?
ம்.
அதெல்லாம் அரசியல். உங்களுடைய பணி மக்கள்கிட்ட போய் நேராக சேரணும்.
இருந்தாலும்
அதுக்கு நிறைய இங்கே சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான்.
இருந்தாலும் நீங்க சொல்றீங்களா சார், லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்கன்னு. எல்லாரும் போய் வாக்கு செலுத்தினா ஒரு கணிசமான சதவீத வந்து விஜய்க்கு ஆதரவு இருக்குன்னு தானே அர்த்தம். அது சேர்ந்து அதுக்கப்புறம் என்ன யூஸ் பண்றாருங்கிறத ஒரு வாட்டி சான்ஸ் கொடுத்து தான் பார்ப்போமேன்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
வாக்கு அரசியல் வேறு, திரை அரசியல் வேறு அப்படிங்கிறத பல தடவை நம்ம பார்த்தாச்சு.
ம்.
திரை அரசியல் எப்போ வாக்கு அரசியலாக மாறும்னா, தொண்டர், அதாவது ரசிகர்களெல்லாம் தொண்டர்களாக மாறணும்னா அவங்களுடைய வட்டார பிரச்சனை இருக்குல்ல, மக்களுடைய தொண்டர், அந்த ரசிகர்களை நான் சொல்லவே இல்லை, மக்களுடைய வட்டார பிரச்சனையை எடுத்து என்னைக்கு ஒரு அரசியல் தலைமை மக்களிடம் கொண்டு போய் பேசிக்கிறது துணிச்சலாக எடுத்துக்கொண்டு எங்கே பேசணும், பேசுகிற இடம் ஒன்று பப்ளிக், பொது இடத்துல கூட்டம் போட்டு பேசணும்.
ம். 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 ம்.
இல்லையா சட்டமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், நகராட்சி உறுப்பினர்கள், மேயர், நாடாளுமன்றம், இவங்கள்ட்டெல்லாம் போய் ரெப்ரசன்ட் பண்ணணும்.
ம். ம். ம்.
முதல்ல எழுதி அவங்கள்ட்ட போய் அந்த பிரச்சனையை தெரிவிக்கணும், பேச ஆரம்பிக்கணும், அதை ஊடகத்தில் வெளிப்படுத்தணும். அதுக்கு தான் இவ்வளோ வசதி, ஊடக வசதி, பெரிய திரைத்துறை ஃபேம் வச்சுருக்கவங்க எல்லா கட்சிக்கிட்டையும் டிவி இருக்குது, ஐடிவிங்க இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்.
எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க? பொழுதை தான் போக்குறீங்களா? இவர் அவர் திட்டுறது, அவர் இவரை திட்டுறது, அது இல்லை. நீ நேராக மக்கள்கிட்ட போயிடுங்க, உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னாவது சொல்கிறீங்களா? இல்லை. எங்களுக்கு எவ்வளோ கூட்டம் கூடுது பார்த்தீங்களா, எங்களுக்கு எவ்வளோ கூட்டம், அதை வச்சு என்ன பண்ணுறது?
சார், இப்போ ஆளும் தரப்பில் இருக்கிற எம்எல்ஏ, எம்பி நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க கிட்ட ஒரு புகாரை கொடுக்கணும்னு சொல்றீங்க. அவங்க தான் செய்ய மாட்றாங்க. அவங்கள எதிர்த்து தான் நாங்கள் வரோம். இப்போ நாங்கள் செஞ்சு, இப்போ நாங்கள் எழுதி கொடுக்கறத அவங்க செஞ்சு அவங்க நல்ல பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால வந்து நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு உங்களோட குற்றச்சாட்டா இருக்கு.
அப்படி கிடையாது.
ம்.
எம்எல்ஏ எம்பி வேணால் அரசியல்வாதியாக இருக்கலாம், கட்சி சார்ந்தவங்களாக இருக்கலாம்.
ம். ம்.
அரசு அலுவலர்கள் கட்சி சார்ந்தவங்களா?
ம்.
ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் கட்சி சார்ந்தவங்களா?
ம்.
டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருக்காங்களே.
அவங்க கிட்டயாவது போய் புகாரை கொடுங்கன்னு சொல்றீங்க.
அதாவது புகாருன்னு நான் வரவே இல்லை, பிரச்சனையை போய் பேசுங்க.
ம். ம்.
அதுக்கு தான் இவ்வளோ வழிகள் இருக்கு.
ம்.
ஒவ்வொரு திங்கக்கிழமையும் கலெக்டர்கிட்ட கிரீவன்ஸ் ரெட்ரஸல் பெட்டிஷன் வாங்குறாங்களா? மண்டே மண்டே.
ம்.
நீங்கள் சாட்டர்டே போகிறதுக்கு மண்டே கொண்டு போய் அங்கே நிறுத்துனீங்கன்னா வேறு லெவல்.
ம்.
அதுக்காக நாங்கள் வந்து பிரசன்ட் கிஷோராக மாற முடியாது தாவேக்காக.
ம்.
இதெல்லாம் பல பேர் பல தடவை யோசிச்சிருப்பாங்க. ஆனால் என்னன்னா அவங்களுக்கே தோணுன்னா இதெல்லாம் அரசியல் இல்லைப்பா, நம்ம போய் நேராக போய் மக்கள்கிட்ட போய் நிற்போம்பா, அவங்க போட்டுருவாங்கங்கிற தவறான அரசியல் அணுகுமுறை.
ம். ம்.
அதைத்தான் வந்து நவீனத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை மாற்றணும் தான் ஆம் ஆத்மி கட்சியில் நாங்கள் வந்து நேரடியாக மக்கள் பிரச்சனையை எங்கே கொண்டு சேர்க்கணுமோ அங்கே கொண்டு சேர்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
அதன் மூலமாக மாற்றம் வந்துக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு விஷயங்கள்லையும். ஒரு விஷயத்தை எங்கே கொண்டு போய் சேர்த்தா அது அரசியல் கோப்பா, அலுவலக கோப்பா அடுத்தடுத்த துறைக்கு வந்து அதுக்கு தீர்வு காணுவாங்க.
ம்.
இதில் நாங்கள் வெற்றி கண்டுகிட்டே இருந்திருக்கிறோம்.
ஆனா வெற்றி கண்டுட்டு இருக்கீங்க. ஆனா அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டுல ஆம் ஆத்மிக்கு அவ்வளவு செல்வாக்கு இல்லையா, அதிகமா வளரல அப்படின்னு ஒரு இது இருக்கு இல்லையா? அதே தான் நீங்க தாவேக்காவும் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றீங்க. அப்படின்னா அதே மாதிரி வளர்ச்சி அது சாத்தியம்.
நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்தியாவில் டெல்லியில் 2 முறை இல்லை 3 முறை ஆட்சி பிடிச்சி ஆட்சி ஆண்டாச்சு.
ம். ம்.
பஞ்சாபில் இப்போ ஆளுங்கட்சி, கோவாவில் எம்எல்ஏ 2 எம்எல்ஏ இருக்காங்க, குஜராத்தில் 5 எம்எல்ஏ இருக்காங்க.
ம். தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல ஆனா அதே ம்.
வருவாங்க வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் சித்தாந்தங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள்கிட்ட விதைக்கணும் தானே.
ம்.
நாங்கள் அந்த பணியை தான் ரொம்ப நாகரிகமாகவும் நாசுக்காகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இன்றைக்கி ஆம் ஆத்மி கட்சி போகாத துறை கிடையாது.
ம்.
தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாட்டிலேயே ஒரு ஆர்டிஐ ஒன்று போட்டோம். இந்த விஷயத்துக்காக யார் யாரெல்லாம் தலைமைச் செயலகத்தை அணுகியிருக்காங்கன்னு அதிகமாக ஆம் ஆத்மி தான் மக்களுக்காக.
ம்.
இது தலைமைச் செயலகத்தில் இருக்கிற எல்லா துறை சார்ந்த தலைமைச் செயலாளருக்கும் நல்லா தெரியும்.
ம்.
நாங்கள் அணுகிற முறை இருக்குல்ல, அது மிகவும் நாகரிகமானது. எழுத்து முறையில் யாரையும் காயப்படுத்த மாட்டோம்.
ம்.
மக்களோட பிரச்சனையை அழகாக எழுத்து வடிவில் சொல்லுவோம். அது அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குது.
ஆனா
சக்ஸஸ்லாம் வாங்கியிருக்குமே. இதை மக்கள்கிட்ட கொண்டு போகிற சோசியல் மீடியாவை இனிமேல் நாங்கள் வளர்ப்போம்.
ம்.
எப்போதுமே வளர்ச்சிங்கிறது நிதானமாக போனால் அது வேறு இடத்துல போய் நிற்கும்.
ம்.
அது வெற்றி வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் அறுவடை பண்ண முடியும். ஆனால் அதுக்காக நாங்கள் காத்திருப்போம். நாங்கள் அவசர அரசியல் பண்ண விரும்பலை. மக்கள்கிட்ட நன்மதிப்பை பெற்றுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வரோம்.
ரொம்ப நன்றி சார். உங்க நேரத்தை கொடுத்து கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு.
நன்றி.